அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்று மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இங்கிலாந்தின் முக்கிய சில செய்திகளுடன் நான் Shaifa அப்துல் மலிக். ஆம், செய்திகளை சற்று விரிவாக பார்ப்போம். அந்த வகையில் முதல் செய்தியாக, புகலிட கோரிக்கையாளர்களை பிரித்தானியாவிலிருந்து வெளியேற்ற புதிய அரசின் திட்டம் என்ற தலைப்பிலான ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதனை சற்று விரிவாக பார்ப்போம். புகலிட கோரிக்கையாளர்களை ருவாண்டாவுக்கு நாடு கடத்தும் திட்டத்தை ரத்து செய்வேன் என உறுதியளித்து தேர்தலில் வெற்றி பெற்ற கியர் ஸ்டாமர் சொன்னபடியே அந்த திட்டத்தை ரத்து செய்தார். ஆனால் அதற்கு பதிலாக தற்போது புதிய திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த ஸ்டாமர் அரசு திட்டமிட்டு வருகிறது. புதிய அரசின் திட்டம் பிரித்தானியாவை ஆண்ட முந்தைய கன்சர்வேட்டிவ் அரசு சிறு படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் நுழைந்த புலம்பெயர்வோரை ஆப்பிரிக்க நாடான ருவாண்டா போன்ற ஒரு நாட்டுக்கு நாடு கடத்தி அவர்களுடைய புகலிட கோரிக்கைகளை பரிசீலிக்கும் வரை அவர்களை அந்நாட்டில் தங்க வைக்க திட்டமிட்டிருந்தது. ஆனால் தான் தேர்தலில் வெற்றி பெற்றால் புகலிட கோரிக்கையாளர்களை ருவாண்டாவுக்கு நாடு கடத்தும் திட்டத்தை ரத்து செய்வேன் என உறுதியளித்து தேர்தலில் வெற்றி பெற்றார் கியர் ஸ்டாமர். சொன்னபடியே அந்த திட்டத்தை ரத்தும் செய்தார். ஆனால் புதிய திட்டம் ஒன்றை செயல்படுத்த ஸ்டாமர் அரசு திட்டமிட்டு வருகிறது. அதாவது புகலிட கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டு மேல்முறையீடுகளும் தோல்வியடையும் பட்சத்தில் அத்தகையோரை மேற்கத்திய பால்கன் நாடுகளுக்கு அனுப்ப ஸ்டாமர் அரசு திட்டமிட்டு வருகிறது. அவ்வகையில் இத்தகைய புகலிட கோரிக்கையாளர்கள் அல்பேனியா, செர்பியா மற்றும் பொஸ்னியா போன்ற நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட இருக்கிறார்கள். பாதுகாப்பான நாடுகளிலிருந்து வந்தவர்கள் என கருதப்படுவோர் இந்த நாடுகளிலிருந்து மீண்டும் தங்கள் நாடுகளுக்கு நாடு கடத்தப்படுவதுதான் திட்டம். இந்த திட்டம் எப்போது நடைமுறைக்கு வரும் என்பது தெரியவில்லை. இது புகலிட கோரிக்கையாளர்களை பிரித்தானியாவிலிருந்து வெளியேற்ற புதிய அரசின் திட்டம் என்ற தலைப்பிலான செய்தியாக இருந்தது. தொடர்ந்து வரும் செய்தி, பிரெக்சிட்டால் பிரித்தானியாவுக்கு பெரும் இழப்பு, ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இணைய வற்புறுத்தல் என்ற தலைப்பிலான ஒரு செய்தி. அதனையும் விரிவாக பார்ப்போம். பிரெக்சிட்டால் பிரித்தானிய வர்த்தகத்திற்கு ஆண்டொன்றிற்கு சுமார் முப்பத்தி ஏழு பில்லியன் பவுண்டுகள் இழப்பு ஏற்படுவதாக அதிகாரப்பூர்வ தரவுகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறியதால், அதாவது பிரெக்சிட் நிறைவேற்றப்பட்டதால் வர்த்தக ரீதியாக பிரித்தானியா பெரும் இழப்பை சந்தித்து வருகிறது. பிரெக்சிட்டால் ஆண்டொன்றிற்கு சுமார் முப்பத்தி ஏழு பில்லியன் பவுண்டுகள் இழப்பு ஏற்படுவதாக அதிகார தரவுகள் தெரிவிக்கின்றன. ஆகவே பிரித்தானியா மீண்டும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் சுங்க அமைப்பில் இணைய வேண்டும் என குரல்கள் ஒலிக்க துவங்கியுள்ளன.
இன்னொரு பக்கமோ பிரெக்சிட்டால் வர்த்தக ரீதியான ஆவண வேலைகளை முடிக்க மிகவும் தாமதமாகிறது. ஆவண வேலைகளை முடிப்பதற்கு முன் உலகத்தை பதினைந்து முறை சுற்றி வரலாம் என தி இண்டிபெண்டன்ட் ஊடகம் விமர்சித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இது பிரெக்சிட்டால் பிரித்தானியாவுக்கு பெரும் இழப்பு என்ற தலைப்பிலான செய்தியாக இருந்தது. தொடர்ந்து வரும் செய்தி, இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பிரித்தானியர்களை வறுமையில் தள்ளும் அரசாங்கத்தின் திட்டம் என்ற தலைப்பிலான செய்தியாக இருக்கிறது. அதனையும் விரிவாக பார்ப்போம். பட்ஜெட்டில் ஏற்படும் பற்றாக்குறையை சமாளிக்க அரசாங்கங்கள் கடன் வாங்கும் அல்லது வரிகள் விதிக்கும். ஆனால் பிரித்தானிய சான்சலரான ரேச்சல் ரீவ்ஸோ புரட்சிகர திட்டம் ஒன்றை செயல்படுத்த இருக்கிறார். அதாவது வரி விதிப்புகளுக்கு பதிலாக அரசு பொதுமக்களுக்கு வழங்கி வரும் உதவிகளை குறைக்க அல்லது நிறுத்த திட்டமிட்டுள்ளார் Rachel Reeves. Personal Independence Payment P I P எனும் அரச உதவி, மருத்துவ உதவி முதலான பல உதவிகள் நிறுத்தப்படவோ அல்லது குறைக்கப்படவோ உள்ளன. சான்சலரின் திட்டத்தால் ஐம்பதாயிரம் சிறுவர் சிறுமியர் உட்பட இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பிரித்தானியர்கள் வறுமைக்குள்ளாக இருக்கிறார்கள். இதனால் ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடுகள் உருவாகியுள்ளன. ஆகவே ரேச்சல் தனது திட்டத்தை நடைமுறைப்படுத்த முயலும் போது அவருக்கு எதிராக வாக்களிக்க இருப்பதாக லேபர் கட்சியினரை மிரட்டியுள்ளார்கள். இந்த செய்தி இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பிரித்தானியர்களை வறுமையில் தள்ளும் அரசாங்கத்தின் திட்டம் என்ற தலைப்பிலான செய்தியாக இருந்தது. அடுத்து ஒரு முக்கியமான செய்தி, அதனையும் விரிவாக பார்ப்போம். பிரித்தானியாவில் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமுலுக்கு வரும் புதிய வேலைசார் சட்டங்கள். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பிரித்தானியாவில் பல்வேறு வேலைசார் சட்ட மாற்றங்கள் அமுலுக்கு வருகிறது. இதில் ஊதிய உயர்வு, மகப்பேறு மற்றும் நோயாளி சம்பள உயர்வு மற்றும் நியோனெட்டல் விடுப்பு உள்ளிட்ட முக்கிய வேலை உரிமைகள் இடம்பெற்றுள்ளன. ஏப்ரல் மாதம் முதல் தேசிய வாழ்வாதார ஊதியம் நேஷனல் லிவிங் வேஜ் மற்றும் குறைந்தபட்ச தேசிய ஊதியம் நேஷனல் மினிமம் வேஜ் உயர்த்தப்படுகிறது. தேசிய வாழ்வாதார ஊதியம் பதினோரு பவுண்ட் நாற்பத்தி நான்கு பென்சிலிருந்து பன்னிரண்டு பவுண்ட் இருபத்தி ஒரு பென்சாக உயரும். இது ஒரு முழு நேர ஊழியருக்கு வருடத்திற்கு கூடுதலாக ஆயிரத்தி நானூறு பவுண்ட்கள் வரை வருமானம் சேர்க்கும். பதினெட்டிலிருந்து இருபது வயதுக்குள் உள்ளவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் எட்டு பவுண்ட் அறுபது பென்சிலிருந்து பத்து பவுண்ட்களாக அதிகரிக்கும். இளைய தொழிலாளர்களுக்கான மாணவர் ஊதியம் ஆறு பவுண்ட் நாற்பது பென்ஸ்களிலிருந்து ஏழு பவுண்ட் ஐம்பத்தி ஐந்தாக உயர்கிறது. மெட்டர்னிட்டி பே நூற்றி எண்பத்தி நான்கு பவுண்ட் மூன்று பென்சிலிருந்து நூற்றி எண்பத்தி ஏழு பவுண்ட்ஸ் பதினெட்டாக அதிகரிக்கிறது. சிக் பே நூற்றி பதினாறு பவுண்ட் எழுபத்தி ஐந்து பென்சிலிருந்து நூற்றி பதினெட்டு பவுண்ட் ஏழு பென்சாக அதிகரிக்கிறது. பேரண்டல் லீவ் பே நூற்றி எண்பத்தி ஏழு பவுண்ட் பதினெட்டு பென்சாக உயர்கிறது. ஏப்ரல் ஆறு முதல் பிரீமேச்சர் குழந்தைகளை பெற்ற பெற்றோர்களுக்கு புதிய நியோனேட்டல் விடுப்பு வழங்கப்படும். பெற்றோர் ஒரு வாரத்திற்கு ஒரு வாரம் அடிப்படையில் அதிகபட்சம் பன்னிரண்டு வாரங்கள் சம்பளத்துடன் விடுப்பு பெறலாம். இது மெட்டர்னிட்டி மற்றும் பெட்டர்னிட்டி லீவுக்கு பிறகு கூடுதலாக வழங்கப்படும். உரிமையாளர்கள் அதாவது எம்ப்ளாயர்ஸ் வழங்கும் நேஷனல் இன்சூரன்ஸ் ஒன்று புள்ளி இரண்டு வீதம் அதிகரித்து பதினைந்து வீதம் ஆகும். குறைந்தபட்ச வருமான அளவு கட்டணம் ஒன்பதாயிரத்தி நூறு பவுன்களிலிருந்து ஐயாயிரம் ஆக குறைக்கப்படுகிறது. சிறிய நிறுவனங்களுக்கான வேலைவாய்ப்பு தள்ளுபடி எம்ப்ளாய்மெண்ட் அலவன்ஸ் ஐயாயிரம் பவுன்களிலிருந்து பத்தாயிரத்தி ஐநூறு ஆக அதிகரிக்கப்படுகிறது. இந்த வேலைசார் சட்ட மாற்றங்கள் தொழிலாளர்களுக்கு அதிகமான வருமான பாதுகாப்பு மற்றும் வேலை உரிமைகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. இந்த செய்தி பிரித்தானியாவில் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமுலுக்கு வரும் புதிய வேலைசார் சட்டங்கள் என்ற தலைப்பிலாக இருந்தது. அடுத்த செய்தியும் கூட முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. அதாவது பிரித்தானியாவில் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமுலுக்கு வரும் புதிய வாகன சட்டங்கள் என்ற தலைப்பிலான செய்தியாக இருக்கிறது. அதனையும் விரிவாக பார்ப்போம். பிரித்தானியாவில் உள்ள வாகன ஓட்டிகள் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வரும் புதிய சட்டங்களை பற்றி விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த நிதியாண்டின் தொடக்கத்தில் அரசு பொதுவாக சட்ட மாற்றங்களை செயற்படுத்தும். அதன் அடிப்படையில் வாகன வரி மற்றும் பிற விதிமுறைகளில் மாற்றங்கள் செய்யப்பட உள்ளன. முக்கிய மாற்றங்களில் முதலாவதாக மின்சார வாகனங்களுக்கு முதல் முறையாக வரி விதிப்பு. முன்பு வெஹிக்கல் எக்ஸைஸ் டியூட்டி விஇடி செலுத்துவதிலிருந்து விடுக்கப்பட்டிருந்த மின்சார வாகனங்கள் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த வரியை கட்ட வேண்டும். புதிதாக பதிவு செய்யும் ஈவிக்கள் முதல் ஆண்டில் பத்து பவுன்கள் கட்ட வேண்டும். இரண்டாம் ஆண்டிலிருந்து நூற்றி தொண்ணூறு பவுன்கள் வாகன வரி செலுத்த வேண்டும். நாற்பதாயிரம் பவுண்ட் மதிப்பு பெறும் ஈவிக்கள் கூடுதல் நானூற்றி பத்து பவுன்கள் செலுத்த வேண்டும். இரண்டாவது, நிறுவன வாகன ஓட்டிகளுக்கு உயர்ந்த வரி. நிறுவனத்திடமிருந்து வாகனம் பெறும் சாரதிகள் பெனிஃபிட் இன் கைண்ட் வரி அதிகரிக்க போகிறது. மின்சார வாகன ஓட்டிகள் மூன்று சதவீதம் பிஐகே வரி செலுத்த வேண்டும். அதிக கார்பன் டை ஆக்சைடு வெளியிடும் வாகனங்களுக்கு அதிக அளவில் வரி விதிக்கப்படும். மூன்றாவது, முதல் ஆண்டு வாகன வரி மாற்றம். புதிய வாகனங்களை வாங்கும் போது செலுத்த வேண்டிய ஷோரூம் டாக்ஸ் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அதிகரிக்கிறது. கிலோமீட்டருக்கு எவ்வளவு கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுகிறது என்பதை பொறுத்து பத்து பவுண்ட் முதல் ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு பவுண்ட்கள் வரை வரி விதிக்கப்படும். இது மின்சார வாகனங்கள், ஹைபிரிட் வாகனங்கள் என அனைத்து வகையான வாகனங்களுக்கும் பொருந்தும். நான்காவது, பொதுவாக எல்லா வாகனங்களுக்கும் வரி உயர்வு. ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் இப்போது நூற்றி தொண்ணூறு பவுண்ட் செலுத்தும் நிலையில் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நூற்றி தொன்னூற்றி ஐந்து பவுண்ட் செலுத்த வேண்டும். ஐந்தாவது, ஏஐ கேமராக்களின் பரிசோதனை முடிவு. வாகன ஓட்டிகள் மொபைல் போனை பயன்படுத்துகிறார்களா அல்லது சீட் பெல்ட் அணிந்து இருக்கிறார்களா என்பதை கண்டறியும் ஏஐ கேமரா பரிசோதனை மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முடிவடைகிறது. ஆறு, மோசடி செய்யப்பட்ட வாகன கடன் கார் பினான்ஸ் விசாரணை முடிவு. Financial conduct authority F C A May இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வாகன கடன் மோசடி குறித்து தனது முடிவுகளை வெளியிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன் வாகன கடன் பெற்றவர்களுக்கு ஆயிரத்தி நூறு பவுண்ட் வரை இழப்பீடு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த விசாரணை முடிவுகள் வெளியான பிறகு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம். புதிய வரி விதிப்புகளை கருத்தில் கொண்டு மின்சார மற்றும் நிறுவன வாகன ஓட்டிகள் செலவுகளை மதிப்பீடு செய்ய வேண்டும். மோசடி செய்யப்பட்ட வாகன கடன் குறித்து தங்களுக்கு தேவையான தகவல்களை முன்பே பெறுவது நல்லது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வாகனம் வாங்க விரும்புவோர் ஷோரூம் டேக்ஸ் அதிகரிக்க இருப்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்கள் வாகன வரி செலுத்தும் முறையில் முக்கியமான மாற்றங்களை கொண்டு வருவதை வாகன ஓட்டிகள் உணர வேண்டும். இந்த செய்தி பிரித்தானியாவில் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வரும் புதிய வாகன சட்டங்கள் என்ற தலைப்பிலான செய்தியாக இருந்தது. தொடர்ந்து வரும் செய்தியாக, புதிய தேர்தல் விதிகளை உருவாக்கும் பிரித்தானிய அரசு எலான் மஸ்க் நன்கொடைகளுக்கு செக் என்ற தலைப்பிலாக இருக்கிறது. விரிவாக பார்ப்போம். புதிய தேர்தல் விதிகளை உருவாக்கும் பிரித்தானிய அரசு எலான் மஸ்க் நன்கொடைகளை தடுக்க நடவடிக்கை. பிரித்தானியா அரசாங்கம் வெளிநாட்டு நன்கொடையாளர்கள் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடைகள் வழங்குவதை தடுக்க புதிய விதிகளை உருவாக்கி வருகிறது. தற்போதைய சட்டப்படி பிரித்தானியாவில் பதிவு செய்யப்பட்ட எந்த நிறுவனமும் நன்கொடைகளை வழங்கலாம். அத்துடன் வெளிநாட்டு ஆதரவாளர்கள் இந்நிறுவனங்களை பயன்படுத்தி நன்கொடைகளை வழங்கலாம். ஆனால் அரசியல் நன்கொடைகள் அந்நிறுவனத்தின் லாபம் அல்லது வருமானத்திற்கேற்ப கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கான திட்டங்களை பிரித்தானியா அரசு உருவாக்கியுள்ளதாக ஸ்கை நியூஸ் தகவல் தெரிவித்துள்ளது. இந்த மாற்றங்கள் இலோன் மஸ்கை மையமாக கொண்டு எடுக்கப்படுவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மஸ்க் ரீஃபார்ம் யூகே கட்சிக்கு நூறு மில்லியன் டாலர், அதாவது எண்பது மில்லியன் பவுன்கள் நன்கொடையாக வழங்க உள்ளதாக செய்திகள் வெளியான நிலையில் இது அடுத்த பொது தேர்தலுக்கு முன் நடக்கும் என்று கருதப்படுகிறது. எனவே அரசாங்கம் தேர்தல் மசோதாவை விரைவாக நிறைவேற்ற திட்டமிட்டுள்ளது. இலோன் மஸ்கின் நன்கொடையால் பிரித்தானிய அரசியல் கட்சிகளுக்கு இதுவரை வழங்கப்பட்ட நன்கொடைகளை காட்டிலும் மிகப்பெரிய தாக்கம் ஏற்படும். ஆனால் மஸ்க் பிரித்தானிய வாக்காளராக இல்லை என்பதுடன் அவரது X A I London limited நிறுவனமும் எந்த வருமானமும் ஈட்டவில்லை என்பது குறிப்பிடத்தக்க காரணங்களாகும். இந்த புதிய சட்டங்கள் நடைமுறைக்கு வந்தால் ரீஃபார்ம் யூகேக்கு அவர் நன்கொடையாக வழங்கும் வழிகள் தடுக்கப்படும். மேலும் பதியப்படாத சங்கங்களிடமிருந்து நன்கொடைகளை பெறும் போது தீவிர சரிபார்ப்பு நடைமுறை கொண்டுவரப்படும் எனவும் கூறப்படுகிறது. இந்த செய்தி புதிய தேர்தல் விதிகளை உருவாக்கும் பிரித்தானியா அரசு இலோன் மஸ்க் நன்கொடைகளுக்கு தடை என்ற தலைப்பிலான ஒரு செய்தியாக இருந்தது. ஆம், அடுத்த செய்தி, பிரித்தானியாவில் தொன்னூற்றி ஐந்து கிளைகளை மூடும் பிரபல வங்கி, எழுநூற்றி ஐம்பது பேருக்கு வேலை இழப்பு அபாயம் என்ற தலைப்பிலாக இருக்கிறது. அதனையும் சற்று பார்ப்போம். பிரித்தானியாவின் பிரபல வங்கி தொன்னூற்றி ஐந்து கிளைகளை மூடவுள்ளது. பிரித்தானியாவின் பிரபல சென்டாண்டர் வங்கி அதன் நானூற்றி நாற்பத்தி நான்கு கிளைகளில் தொன்னூற்றி ஐந்து கிளைகளை மூட திட்டமிட்டுள்ளது. இதன் காரணமாக எழுநூற்றி ஐம்பது பேர்கள் தங்கள் வேலையை இழந்து பாதிக்கப்பட உள்ளனர். மீதமுள்ள இருநூற்றி தொன்னூறு கிளைகள் மட்டுமே முழுமையான வங்கி சேவைகளை வழங்கும். அதில் முப்பத்தி ஆறு கிளைகள் குறைந்த நேர பணியுடன் செயல்படும். மேலும் பதினெட்டு கிளைகள் கவுண்டர் சேவை இல்லாமல் செயற்படும். வங்கியின் இந்த முடிவுக்கு ஆன்லைன் வங்கி சேவையின் வளர்ச்சி முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து வங்கி கிளைகளில் நேரடியாக செய்யப்படும் நிதி பரிவர்த்தனைகள் அறுபத்தி ஒரு வீதம் குறைந்துள்ளன.
அதே சமயம் இணைய வங்கி பயன்பாடு அதிகரித்துள்ளது. ஒரு கிளையை மூடும் முடிவை எடுப்பது எப்போதும் கடினமானது. எப்போது எங்கு மூடுவது என்பது குறித்து பல ஆய்வுகள் மேற்கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை குறைக்க முயல்கிறோம் என வங்கி செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். இந்த செய்தி பிரித்தானியாவில் தொன்னூற்றி ஐந்து கிளைகளை மூடும் பிரபல வங்கி என்ற தலைப்பிலான செய்தியாக இருந்தது. தொடர்ந்து இந்த தொகுப்பின் இறுதி செய்தியாக நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு செய்தியை தெரிவு செய்திருக்கின்றேன். லண்டன் சுற்றுலா தலங்களில் முதலிடம் பிடித்த பிரிட்டிஷ் அருங்காட்சியகம் முக்கிய இருபது இடங்களின் பட்டியல் என்ற தலைப்பிலான செய்தியாக இருக்கிறது. அதனையும் விரைந்து பார்த்து கொண்டு நகர்ந்து கொள்வோம். லண்டனின் கலாச்சார பெருமைகளான பிரித்தானியா அருங்காட்சியகம் இங்கிலாந்தின் சுற்றுலா தலங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்து அசத்தியுள்ளது. சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி புகழ்பெற்ற பிரித்தானிய அருங்காட்சியகம் பிரிட்டிஷ் மியூசியம் தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக இங்கிலாந்தின் சிறந்த சுற்றுலா தலமாக திகழ்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் அதி கூடிய அளவிலான பார்வையாளர்கள் இந்த அருங்காட்சியகத்திற்கு வருகை தந்துள்ளனர். இது முந்தைய ஆண்டை விட பதினோரு வீதம் அதிகரிப்பாகும். இதையடுத்து லண்டனில் உள்ள இயற்கை வரலாற்று அருங்காட்சியகம் நேச்சுரல் ஹிஸ்டரி மியூசியம் பதினோரு வீதம் பார்வையாளர் அதிகரிப்புடன் தேசிய அளவில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. முன்னணி பார்வையாளர் இடங்களின் சங்கம் வெளியிட்ட தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இங்கிலாந்தில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் மூன்று புள்ளி நான்கு வீதம் பார்வையாளர்கள் அதிகரித்துள்ளனர் என தெரிவித்துள்ளது. வின்சர் கிரேட் பார்க் வெளிப்புற சுற்றுலா தலங்களில் முதலிடம் பிடித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் இருபது இங்கிலாந்து சுற்றுலா தலங்களை வரிசைப்படுத்தி இருக்கின்றனர். அதனையும் விரைந்து தருகின்றேன். British Museum, Natural History Museum, Windsor Great Park, Tate Modern, South Bank Centre, National Gallery, Somerset House, Tower of London, Science Museum, National Museum of Scotland, Kew Gardens, Royal Museums Greenwich, National Gallery Scotland, Royal Albert Hall, Westminster Abbey, National Portrait Gallery, the Barbican Centre, Saint Paul's Cathedral. இங்கிலாந்தின் முதலிடங்களில் இடம்பெற்ற இருபது முக்கியமான சுற்றுலா தலங்கள் இந்த வரிசைப்படி முக்கியம் பெறுகின்றன. இந்த செய்தியோடு இன்றைய செய்தி தொகுப்பினை நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் இங்கிலாந்தின் முக்கிய செய்திகளுடன் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் Shaifa அப்துல் மலிக்.